புதுக்கடை அருகே மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் வீட்டு ஜன்னல் கண்ணாடியை உடைத்தபோது கை நரம்பு கிழிந்து பரிதாபமாக உயிரிழந்த கொத்தனார். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள விரிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ், வயது 60, கொத்தனார். இவருடைய மனைவி சாந்தி, வயது 50. இவர்களுக்கு 3 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். இவர் சமீப காலமாக வேலைக்கு ஒழுங்காக செல்லாமல் மது அருந்தி வந்துவிட்டு வீட்டில் உள்ள பொருட்களை உடைப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளார். இந்த நிலையில் நேற்று மதுபோதையில் வீட்டுக்கு வந்த செல்வராஜ் தனது மனைவியிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது போதையில் இருந்த செல்வராஜ் வீட்டில் உள்ள ஜன்னல் கண்ணாடியை கையால் அடித்து உடைத்துள்ளார். இதில் ஜன்னல் கண்ணாடி அவரது கையில் உள்ள நரம்பை கிழித்ததால் ரத்தம் அதிகமாக கொட்டி செல்வராஜ் மயங்கி விழுந்தார். உடனே குடும்பத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இதுபற்றி நித்திரவிளை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே விரைந்து வந்த போலீசார் செல்வராஜின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பிணவறைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.